ஃபஸ்ட்டு வேர்ட் வளைகுடா, கல்ஃப். காடி, காடி. You learn, you just learn. Next word பாருங்கள், உலகம். வேர்ல்டுக்கு என்ன சொல்லுவோம்னா சன்சார், சன்சார். நெக்ஸ்ட்டு ஓசன், பெருங்குடல், பெருங்கடலுக்கு என்ன சொல்லுவோம்னா, பெருங்குடல் போட்டு வச்சுட்டேன், சாரி ஃப்ரெண்ட்ஸ். பெருங்கடல், அதுக்கு என்ன சொல்லுவோம்னா மகாசாகர், மகாசாகர். கடல்னாலே நமக்கு சாகர், அது பெருங்கடல்ங்கிறனால மகாசாகருங்கிறோம். நெக்ஸ்ட்டு கடற்கரை, பீச்சுக்கு என்ன சொல்லுவோம்னா சமுத்திரத்தட்டை, சமுத்திரத்தட்டை. நெக்ஸ்ட்டு ஆகாயம், ஸ்கைக்கு நம்ம என்ன சொல்லுவோம்? வானம், ஆகாஷ், எதுனாலும் சொல்லலாம், ஆஸ்மான்னு சொல்லலாம். ஹிந்தியில் ஸ்கைக்கு என்னது? ஆஸ்மான், ஆஸ்மான். ஆகாயம், ஆகாஷ்னு சொல்லலாம். ஆகாசம் சொல்லுவோம்ல தமிழில், மா you right, ஆகாசம் சொல்லுவோமா? ஸோ ஆகாஷ். ஸோ வளைகுடா, காடி, நெக்ஸ்ட்டு சன்சார், மகாசாகர், சமுத்திரத்தட், ஆஸ்மான்.